காமெடி நடிகர் பாண்டுவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை இதுவரை கலக்கிய காமெடி நடிகர்கள் அனைவருமே நம்முடைய ஞாபகத்திலே இருப்பார்கள். அப்படி காமெடி வேடத்திலும் சரி, குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் சரி நடித்து அசத்தி இருப்பவர் தான் நடிகர் பாண்டு. நிறைய முன்னணி நடிகர்களுடன் படங்களில் நடித்திருக்கிறார். இவரது வித்தியாசமான பாடி லாங்குவேஜ், கண்களை சிமிட்டி தனக்குரிய பாணியிலே அந்த அனைத்து டைலாக்கையும் டெலிவரி செய்யக்கூடியது ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு கவனத்தை பெற்றது அப்படின்னு தான் சொல்லியார். முதன் முதலாக இவர் கரையெல்லாம் செண்பகப்பூ என்ற திரைப்படத்தின் மூலம் தான் அறிமுகமாகி இருக்கிறார். சினிமாவை தாண்டி ஓவியத்தில் அதிக ஆர்வம் கொண்ட இவர் தென்னிந்தியாவில் ஓவிய ஆராய்ச்சி படிப்பில் முனைவர் பட்டமும் வாங்கியிருக்கிறார். குமுதா என்பவரை திருமணம் செய்த பாண்டுவுக்கு பிரபு, பிஞ்சு, பிண்டு என்று மூன்று மகன்கள் இருக்கிறார்கள். இதில் பிண்டு தமிழ் சினிமாவிலே நடித்துக் கொண்டிருக்கிறாராம். வெள்ளாச்சி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகியிருக்கிறார் நடிகர் பாண்டுவுடைய மகனான பிண்டு அவர். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து சில படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறாராம். தற்போது பிண்டுவுடைய மகன் புகைப்படம் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி அதை பார்த்த இணையதளவாசிகள் இந்த திரைப்படத்திலே நடித்த நபர் பாண்டுவுடைய மகன் தானா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.